நம்முடைய காங்கிரஸ் கட்சி கூட்டணி, கூட்டணியை பற்றி முதல்வர் பேசிக்கொள்வார். அவருடைய வந்தால் வரட்டும், வரலன்னா போகட்டும். அதை பற்றி நம்ம யாரும் கூட்டணியை நம்பி கட்சிகளை நம்பிலாம் நம்ம அரசு அரசியல் நடத்த முடியாது. அது இஷ்டம், அது முதல்வருடைய இஷ்டம். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பிஜேபி என்பது கால் ஊன்ற முடியாது. இப்போ அதிமுக இருந்துச்சு, அது எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட போச்சு. திராவிட இயக்கம் தான் நம்முடைய அண்ணா அவர்கள் தொடங்கிய இயக்கம் இது, திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே அதிமுகவில் இருக்கிறவர்கள்லாம் தொண்டர்கள்லாம் வந்துட்டாங்க. யார் இருக்குது, யாரும் கிடையாது. நிர்வாகிகள் மாத்திரம் அந்த சீட்டுக்காண்டி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு சீட்டு கிடைக்குமா, உனக்கு கிடைக்குமா, எனக்கு கிடைக்குமான்னு உட்காந்துட்டு இருக்காங்க. அவ்வளோதானே தவிர தொண்டர்கள் கிடையாது. எங்கள் ஊரில் டெபாசிட் போச்சு. இப்போ இப்போ ராமநாதபுரத்துலலாம் முதுகுளத்தூரில் டெபாசிட் போய்விட்டது. ஓபிஎஸ் வந்து எலெக்ஷன்டார், நான் வேணாம்னு சொல்லலை. ஆனால் தேர்தல் நிற்கலாம். இப்போ நாங்கள் வந்து பதிமூணு தேர்தல் வந்திருக்கு. பதிமூணு தேர்தலில் எட்டு தேர்தலில் ஜெயிச்சிருக்கேன், நாலு தேர்தலில் தோற்றுருக்கேன். அதுக்காண்டி வருத்தப்பட்டது கிடையாது. பன்னெண்டு தேர்தலில் பதிமூணாவது தேர்தல் நிற்க போகிற, ஜெயிக்க போகிறோம். வெற்றி தோல்வி என்பது சகஜம் எலெக்ஷனில், அது சரி. ஆனால் ஒரு கொள்கை இருக்கணும். நம்முடைய அண்ணா அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை தொடங்கினார். அவருடைய தலைவர் யாருன்னா பெரியார். நம்மெல்லாம் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள். திராவிட இயக்கம் எதற்காக உருவாக்கப்பட்டது? கொட்டுகின்ற மழையில் ராபின்சன் பூங்காவில் அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தார். மிட்டாமராசுகள், பட்டாக்காரர்கள், பெருந்தனக்காரர்கள், ஆலய அதிபர்கள், தொழிலதிபர்கள், இவர்களை எதிர்த்துத்தான் நம்முடைய இயக்கம். நாமெல்லாம் இப்போ நிற்கிறோம்னா அமைச்சராக, சட்டமன்ற உறுப்பினர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, ஒன்றிய செயலாளராக, நகர செயலாளராக, பேரூர் கழக செயலாளராக நம்முடைய அடித்தட்டு மக்கள் எல்லாம் இன்றைக்கு பதவிக்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் திராவிட ஆட்சி வந்தனால தான் நம்ம வந்தோம். நம்முடைய காங்கிரஸ் கட்சி கூட்டணி, கூட்டணியை பற்றி முதல்வர் பேசிக்கொள்வார். அவருடைய வந்தால் வரட்டும், வரலன்னா போகட்டும். அதை பற்றி நம்ம யாரும் கூட்டணியை நம்பி கட்சிகளை நம்பிலாம் நம்ம அரசு அரசியல் நடத்த முடியாது. அது இஷ்டம், அது முதல்வருடைய இஷ்டம். என்னை பொறுத்த மட்டில இந்த கிழக்கு தொகுதியில் நல்லா நாம் ஏற்கனவே வந்து பல கல்யாணங்களுக்காக வந்திருக்கேன், நிறைய நிகழ்ச்சிகளுக்கு வந்திருக்கேன். ஆனால் இவ்வளவு சிறப்பான ரோடு போட்டது கிடையாது. இப்போ எல்லா கிழக்கு தொகுதி எங்கே பார்த்தாலும் ஜனங்களாக இருக்காங்க. ஏன்னா பதினோராயிரம் பேர் வந்திருக்கீங்க. இப்போ நம்முடைய மோகன் அவர்கள் முரசொலி மோகன் சொன்னார், பதினோராயிரம் பேருக்கு திரட்டியிருக்காரு. இப்போ இளைஞர் நம்ம தாவேக்காலேருந்து ஒருத்தர் வந்து சேர்ந்தார். தாவேக்கான ஒரு கட்சி புதுசாக ஆரம்பிச்சிருக்காரு. நான் கூட பெரிய கட்சியாக இருக்குமா இரு உண்மையில் புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறத பற்றி நான் வருத்தப்படுறதில்லை. நாங்கள் வருத்தப்பட்டதே கிடையாது, அதை பற்றி கவலைப்படுறதும் கிடையாது. நம்முடைய பெரியார் அவர்களை என்ன சொன்னோம்னா, தாவேக்கால ஒரு மாநாடு நடந்துச்சு. நான் மதுரையில் உட்காந்து அன்னைக்கு மதுரைக்கு வந்து ஏர்போர்ட்டுக்கு போனேன். சரி, மா ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணிட்டு இந்த மாநாட்டுடைய நிகழ்ச்சிக்கு யார் யார் வர்றான்னு சொல்லி ஒரு வண்டியில் உட்காந்து அந்த வர்ற வண்டிகளை பார்த்தேன்.
பார்க்கும்போது நாலு பேர் தான் பெரிய ஆள் இருந்தாங்க. நாற்பது ஐம்பது பேரில் நாற்பத்தாறு பேர் பதினஞ்சு வயசு கீழே ஓட்டு இல்லாதவனா இருந்தாங்க. சினிமா பார்க்குற பசங்க. எம்ஜிஆர் கட்சியில் இருந்தாருன்னா எம்ஜிஆர் முப்பது வருஷம் திமுகவில் இருந்தார். அதனால அவர் பண்பட்டு அரசியல்வாதியாக வந்தார். அவர் வந்து கட்சி நடத்தினார்.